பசுபோன் முத்துராமணி தேவரை அனைக்கி இந்த மாபெரும் மலவர் படைக்கு ரெண்டாவது முறை வழக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் போன முறை அதாவது தேசிய கட்ட ரொம்ப கஷ்டப்பட்டேன் சொல்லியிருந்தாரு எனக்கு மிகப்பெரிய பலம் போன தடவை இந்த மேடையில பேசி தான் எனக்கு கிடைச்சிச்சு அது வரைக்கும் நான் தனி மனிதராக இருந்தவர் இந்த மேடையில் பேசுன பிறகு எங்க கோரிக்கைல ஒருத்தன் உறுதியாச்சு அந்த பலத்தை கொடுத்தது இந்த மேடை தான் இந்த மேடைக்கு நான் பிராபரும் நன்றியை சொல்லிக்கிறேன் ஒரு சிறு நீர் இது மட்டும் சொல்லி புலி தேவர் அடையாளத்தோட பை தேவர் இதுதான் அடையாளம் இன்னும் வரிசையா வரும் எத்தனை விழாவில் பரிசு கொடுக்கும் போதும் அதே மாதிரி நம்ம மன்னர்களை போட்டுதான் கொடுத்தோம் ஏன் சொல்ல சமீபத்துல ஒரு அதிகாரி இருந்தோம் ஏடிஎஸ் அவர்கள் அவர்கள் என்ன சொன்னாங்க ஆண்ட பரம்பரை நீ காணாம போயிட்டோம் சொல்லி ஐயா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை இந்த தேவர் மண்டபத்துக்கு வந்து பாருங்கள்

இன்னைக்கு கூட நம்ம சகோதரர் வந்து பதினெட்டு மாவட்டத்துல எசிகராஜா தேவர் பி எம் ஜி பதினெட்டு மாவட்டத்துல கொடுத்துட்டு வந்திருக்காரு இந்த ஒற்றுமையை நான் பெருசா மதிக்கிறேன் கல்லரை தொட்டா மரவ வருவா மரவரை தொட்டா சேர்வார் வருவா சேர்வரை தொட்டா மரவ வருவா இந்த மூணு பேரும் ஒருத்தர் கொடுத்து வருவாங்க தெரிஞ்சா நமக்கு எதிராக ஆட மாட்டான் ஆமா இதை வந்து இந்த ஒற்றுமையை ஒரு எடுத்துக்காட்டா வச்சுக்கோங்க ஆமா என்னைக்குமே விட்டாதீங்க இப்ப இப்பதான் கரெக்டான ஒரு மைய புள்ளிக்கு நம்ம வந்திருக்கோம் சுத்தனம் தேவன்ற மைய பிடிக்க வந்திருக்கோம் நீங்க பாத்தீங்க தேவர் கீழே தான் கதிரவன் இருக்கு சூரியனா ரெட்டலையோ எதா இருந்தாலும் தேவர் காலை கீழே தான் நாங்களா ஆட்சியை முடிவு பண்ணுவோம் நாங்களா ஆட்சியை முடிவு மரியாதையா மனசுல வச்சு எங்களுக்கு எதிராக எந்த ஆட்சி இருந்தாலும் அகற்றுவோம் எங்களுக்கு ஆதரவாக இருந்தால் ஆட்சியில வைப்போம் தேவர் காலை கீழே எல்லாம் மரியாதையா மனசுல வச்சுக்கிட்டா இந்த ஆட்சியாளர்கள் எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் எங்களோட அடையாளங்க அழிக்க வராதிங்க கிட்ட வந்தாலும் விட மாட்டோம் அது போக தேவர் படம் முடிஞ்சிருச்சு இந்த அக்டோபர் கண்டிப்பா உங்களை வந்து சேரும் அதே மாதிரி யார் யார் ஏதோ மணிமண்டம் நிறைய பேருக்கு அமைச்சு கொடுக்குறீங்க அரசு அமைச்சு கொடுக்குறீங்க எங்க ஐவருக்கு கண்டிப்பா கிலோமீட்டர் உள்ள ஐவருக்கு கண்டிப்பா மணிமண்டம் அந்த அரசு அமைக்கணும் ஆமா ஒரே ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன் ஒரு ஒரு காங்கிரஸுக்கும் பார்வெண்ட்டுக்கு தான் சண்டை ஒரு சமூகம் என்னை அப்ரோச் பண்ணி எதுக்குங்க இனி வருங்காலத்துல வந்து பக இத குறைச்சுக்குவோம் நல்லபடியாக காமிச்சுக்கோங்க தலைவர்களை தாங்க அப்பா நீங்க யாரும் போட்ட விதையை தான் நாங்க நீங்க அறுவடை பண்றோம் நீங்க போட்ட விதை நீங்க முதுகுல குத்திக்கீங்க அந்த பிடிக்கி கூட காங்கிட்ட எதனால தாங்க முடியல வரலாறு சொன்னா கூட உங்களால ஏற்றுக்க முடியல எனக்கு எந்த சாதியோட நட்புறவும் தேவையில்லை வரலாறு சொல்லும் போது நான் தேவருக்கு உண்மையா இருக்கணும் அதனால உள்ளபடி சொல்லுவோம் தேசிய தலைவரில் வரலாற்று என்ன நடந்ததோ முதுகுலத்து துரோகமா இருக்கட்டும் கடைசி வரைக்கும் தேவர் வாழ்க்கையில் அவங்க கொடுத்த சாப்பாடு வரைக்கும் ஜெயில எல்லா விஷயத்தையும் சொல்ல போது தேசிய தலைவர் கண்டிப்பா நிறைய பேருக்கு இது குத்தும் நிறைய பேருக்கு கொடையும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல வரலாற ஒரு தடவை பகிரும் அதுல மாற்றம் இல்லாம பதிவோம் தேசிய தலைவர் தேவோட வரலாற பதிக்கும் அதே மாதிரி இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்து பூடிக்கவர் தான் இந்த மருத நாயகா டான்ஸ் ஆகி மாதிரி போலிகளுக்கு எல்லாம் ஓட்ட உடிப்போம் ஏன்னா இன்னைக்கு பூடித்தேவர் தான் முதல் போராட்ட வீரர் ஆமா

அப்பதான் இந்த அரசாங்கத்துக்கு தெரியும் எல்லா குடும்பமும் இந்த பிராக்கெட் ஆண்ட போடு அப்பதான் நாளைக்கு இந்த அரசாங்கத்துக்கு தெரியும்